மக்களுக்காக சேவை செய்ய காத்திருக்கும் வருங்கால அரசு ஊழியர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தினம் ஒரு கவிஞர் பகுதியில் ஈரோடு தமிழ் அன்பன் அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பதினஞ்சு பகுதி அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த பதினஞ்சு படி பகுதியும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் போய் அங்கே போய் வாட்ச் பண்ணி கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா? இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பொது தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்கணும் நோக்கத்தோட தினம் ஒரு கவிஞர் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போது ஈரோடு தமிழன்பன் பற்றி தான் நம்ம பார்க்கலாம். ஈரோடு தமிழன்பன் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஜெகதீசன், சரிங்களா? அதுக்கப்புறம் இவரோட புனைப்பெயர் பார்த்தீங்கன்னா தமிழன்பன், ஈரோடு தமிழன்பன், விடிவெள்ளி. இந்த மூணுமே முக்கியமான முக்கியம், சரிங்களா? அடுத்து ஈரோடு தமிழன்பன் தந்தையார் பெயர் பார்த்தீங்கன்னா நடராஜன், தாயார் பெயர் பார்த்தீங்கன்னா வள்ளியம்மான்னு சொல்லுவாங்க. இவர் எப்போ பிறந்தார் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்திருப்பார். எங்கே பிறந்தார் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் சென்னிமலையில் பிறந்திருப்பார், சரிங்களா? இவர் இலக்கிய உலகிற்கு அறிமுகம் ஆவதற்கு முன்னாடி எந்த துறையில் பணியாற்ற பார்த்தோன்னா அது தொலைக்காட்சி துறையில், அரசு தொலைக்காட்சி துறையில் அவர் பணியாற்றிருப்பார். இது முக்கியமான கொஸ்டின், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதன் முதலாக ஆசிரியராக பணியாற்ற எதிர் எதுன்னு கேட்பாங்க. அரிமா நோக்குன்ற இதில் இவர் முதன் முதலாக ஆசிரியராக பணியாற்றிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவர் பார்த்தீங்கன்னா புது கவிதை உலகிற்கு புதுமையான ஒரு கவிதை மரபை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். அந்த கவிதை கவிதை மரபு எதுன்னு பார்த்தீங்கன்னா லீமரி கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எந்த ஒரு கவிஞராக இருந்தால் அந்த கவிஞர் ஒரு சாயலில் எழுதிட்டே இருப்பார். அவர் அதான் எந்த நாட்டோட ஒப்பு நோக்கப்படுகிறார், எந்த நாட்டு கவிஞரோட ஒப்பு நோக்க நோக்கப்படுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா சிலி நாட்டு கவிஞரோட ஒப்பு நோக்க ஒப்பு நோக்கப்படுகிறார். அவர் பேர் பார்த்தீங்கன்னா பாப்பிலோ நோதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா ஒரு கவிஞராக, சிறந்த கவிஞராக உலகிற்கு இருக்கணும்னா ரெண்டு ரெண்டு விருது பெற்றிருக்கணும். அது முதல் விருது பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி, ரெண்டாவது ஞானபீட விருது. இவர் பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் வாங்கினார். எந்த நூலுக்கு பார்த்தீங்கன்னா வணக்கம் வள்ளுவா அப்படின்னு சொல்லிட்டு நூலுக்காக வாங்கியிருப்பார், சரிங்களா? இவர் நாவலும் இயற்றிருப்பார். இவர் நாவலில் சிறந்த நாவல் எதுன்னு கேட்டாங்கன்னா நெஞ்சில் நிழல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த நாவல் நாவல் மட்டும்தான் நாங்கள் கொடுத்துருக்கேன். ஈரோடு தமிழ் எழுதிய கவிதை நூல் பெயர்களை ஒரு முக்கியமான பத்து பெயர்கள் வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி கேட்டும் இருக்காங்க, அதுவும் பார்க்கலாம். சூரிய பிறை, ஊமை வெயில், சிலிப்புகள், விடியல் விழுதுகள், தேனி வருகிறது, நிலா வரும் நேரம், திரும்பி வரும் நேரம், தவறு, சாரி, திரும்பி வந்த தேர்வலம், தீவுகள் கரை ஒதுங்குகின்றன, நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம், சென்னிமலை கிளியோ பாற்றாக்கள். சரிங்களா? நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சமும் சரி, சென்னிமலை கிளியோ பாற்றாக்களும் சரி, ஆல்ரெடி குரூப் ஃபோர்லேயே கேட்ட கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது, ஆல்ரெடி அதுவும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆயிரம் கவியரங் கவியரங்கம் கண்ட கவிஞன், ஆயிரம் கவியரங்கம் கண்ட கவிஞன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன் தான். இதுவும் ஆல்ரெடி கேட்ட வினா. சரிங்களா? மரபு கவிதை, புது கவிதை, திருநாள் படைப்பதை வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு தமிழம்னா சொல்லுவாங்க. ஈரோடு தமிழன் பற்றி நம்ம பள்ளி புத்தகத்தில் எங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் ஒன்பதாம் வகுப்பு தமிழில் முதலிலேயே கொடுத்துட்டாங்க. அது நூல்வெளியில் என்னென்ன கொடுத்துட்டாங்க, நம்ம சொன்ன தகவலும் நூலில் கொடுத்துருக்க தகவலும் ஒன்றா இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஈரோடு தமிழ் எழுதிய தமிழ் ஓவியம் என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கு அந்த கவிதை தான் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. அந்த கவிதையை நான் இங்கே ஆட் பண்ணல, நீங்கள் ஸ்கூல் புக்கில் பார்க்கலாம். அந்த கவிதையில் முன்னுரை என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதி தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டிருப்பார். இது முக்கியமான லைனு, இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஈரோடு தமிழ் புது கவிதை, சிறுகதை முதலான பல வடிவங்களை படைப்புகளை வெளியிட்டுள்ளாருன்னு சொல்லிக்கிறோம். நம்ம அங்கேயும் பார்த்துட்டோம். அதில் ஐக்கு சென்னியு லிமரைக்கு என்பது புது வடிவங்களில் கவிதை நூல்கள் தந்துள்ளார். சரிங்களா? இங்கே லிமரைக்கு அங்கே கொடுத்தேன், அதான் முக்கியமானது. இது ரெண்டும் கூட சேர்த்துங்க. அதுக்கப்புறம் என்னன்னா இவர் வந்து வணக்கம் வள்ளுவா என்னும் கவிதை நூலுக்கு ரெண்டாயிரத்தி நாலில் சாகித்ய அகாடமி விருது சொ வாங்கியிருக்கான்னு சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம அங்கேயும் கொடுத்துட்டோம். சரிங்களா? தமிழம்மன் கவிதைகள் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈரோடு தமிழம்மனின் தமிழக அரசு பரிசு பெற்ற நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தமிழ் தமிழன்பன் கவிதைகள். சொல்லிங்களா? அது ஒரு தொகுப்பு நூல் தான் அரசு உடமையாக்கியிருக்கு. சரிங்களா? இவரோட பாடல்கள் பார்த்தீங்கன்னா இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த நாலு மொழியும் நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் ஈரோடு தமிழம்மன் மொழிகளில் மொழிபெயர்க்காத மொழி எதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? ஒரு மூணு கொடுத்துட்டு ஏதாவது தெலுங்கோ இல்லை கன்னடமோ கொடுத்தாங்கன்னா அது தவறான விதம்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பகிருங்க. இந்த வீடியோவை பற்றி கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.